செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு இருபத்தி மூன்றாவது வார்டு பெரிய தண்டுக்காரன் தெரு பஜனை கோயில் வளாகத்தில் ஐ டெராடட் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அதிநவீன கருவிகள் கொண்டு கண்ணில் நீர் அழுத்தம், கிட்ட பார்வை, தூர பார்வை, தொடர்ச்சியான தலைவலி, கண்ணில் நீர் வடிதல், ஒற்றை தலைவலி போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு பரிசோதனை செய்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நகரமன்ற உறுப்பினர் திருமதி ப காமாட்சி பாக்யராஜ் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் அவர்கள் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து சிறப்பித்தார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னாள் நகர செயலாளர் ப பாக்யராஜ், விசிக நிர்வாகிகள் பிரபு, மோகன்ராஜ், ஞானப்பிரகாசம், சதீஷ்குமார், திமுக நிர்வாகிகள் அயோத்தி லட்சுமணன், கணேசன், ராமன் மற்றும் மருத்துவர்கள் செந்தமிழ், வசந்த், யுவராஜ் மற்றும் இருபத்தி மூன்றாவது வார்டு பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.